யார் இந்த ஒருங்கிணைந்த மருத்துவத்தில் வந்து பயனடைய போகிறாங்க? Who will benefit இந்த ஒருங்கிணைந்த மருத்துவத்தில்? இதுதான் நான் முதல்ல உங்ககிட்ட சொன்னேன். நீங்கள் முதல்ல வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சிருப்பீங்க. இதை வந்து ஒரு ஹெல்த்தி இண்டிவிஜுவல்ஸ், அதாவது ஒரு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக கேட்டு முடியுங்க, ஒவ்வொரு பகுதியும் கேட்டு முடியுங்கன்னு சொன்னீங்கன்னா போக போக உங்களுக்கு அப்படியே சில விவரங்கள்லாம் தெரிய வரும். அப்போ உங்களுக்கு சில விஷயங்கள் அதிர்ச்சியாகவும் இருக்கும், சில விவரங்கள் சில விஷயங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். ஏதோ நம்ம தெரியாத ஒரு முக்கியமான விவரங்களை சேகரிச்சுக்கிட்டோன்ற மாதிரியும் ஒன்று இருக்கும். ஸோ இந்த ஒரு ஊ வில் பெனிஃபிட்ன்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஹெல்த்தி இண்டிவிஜுவல்ஸ் கூட நம்ம பேசுகிறோம் இல்லையா? அப்படின்னா என்ன? நீங்கள் வந்து இப்போது நிறைய பேருக்கு இந்த டேர்ம்ஸோட வித்தியாசமே தெரியாதுங்க, சரிங்களா? நமக்கு வந்து நம்ம உடல் ஆரோக்கியம்ன்றது பார்க்குறோம். இந்த ஆரோக்கியம்ன்ற வார்த்தை எவ்வளோ பிரபலமாக இருக்குது, எவ்வளோ பாப்புலர். ஹெல்த்துன்றது எவ்வளோ popular word. Health care, health facility, ஆரோக்கியம், ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இந்த மாதிரி ஆரோக்கியம்ன்ற வார்த்தை வந்து பல இடங்கள்ல நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஆனால் அந்த ஹெல்த்துக்கு வந்து இன்னொரு சினானிமஸ் இருக்குது. அந்த சினானிமஸ்னும் சொல்லுவாங்க, அதுக்கு சமமான ஒரு வார்த்தையும் சொல்லுவாங்க. ஆனால் அந்த ரெண்டுமே வந்து அர்த்தங்களில் வேறுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். Health and wellness.